அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் அவருடைய இந்த பயான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் இந்த தலைப்பை பற்றியுள்ள விஷயங்களை மற்ற விஷயங்களை பேசுவார்கள். இன்று பகல் ஜும்மாவுடைய தலைப்பாக ஹிஜ்ரத், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹிஜ்ரத் பயணம் சொல்லப்பட்டிருந்தது. இன்னும் 2 நாட்களில் நாம் முஹர்ரம் மாதத்தை அடைய இருக்கிறோம். ஹிஜ்ரத் நடந்த மாதமாகவே இந்த ஹிஜ்ரத்துடைய மேன்மைகளை பற்றி இன்று பகல் சொல்லப்பட்டதுதான். அந்த விஷயங்களிலிருந்து சில நாம் அறிந்து கொள்வதற்காக நான் உங்களுக்கு தருகிறேன். பொதுவாக ஹிஜ்ரத் பற்றிய விஷயங்கள் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். யாருக்கும் இது புதுசாக கேட்கக்கூடிய விஷயம் அல்ல. வருடா வருடம் இந்த சமயங்களிலே நாம் ஆலிம்களுடைய பயான்களை கேட்கிறோம், அதிலிருந்து விஷயங்களை அறிந்து கொள்கிறோம். இருந்தாலும் சில நுட்பமான விஷயங்களை தெரிந்து கொள்வது நமக்கு ஒரு சிறப்பாக இருக்கும் என்ற காரணத்தினால் நான் உங்கள் முன்னால் வைக்கிறேன். கணிதற்குரியவர்களை, மக்கா நகரத்தில் அந்த சஹாபாக்கள் எக்கச்சக்கமான துன்பம் அடைந்தார்கள். உங்களுக்கு தெரியும், அந்த குஃபார்கள் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அப்போ எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவிக்கிறான், யார் ரசூலுல்லாஹ், உங்களுடைய அந்த சஹாபாக்களை நண்பர்களை அவர்களை ஹிஜ்ரத் செய்து மக்காவை விட்டு வெளியேற செய்யுங்கள், வெளியேற கட்டளையிடுங்கள். எந்த அளவு என்று சொன்னால், ஒருவருக்கு மக்காவில் வாழக்கூடிய ஒருவருக்கு நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது, அவரால் கட்டாயம் ஹிஜ்ரத் செய்ய முடியும், எந்த தடங்களும் கிடையாது, சிரமம் கிடையாது என்று இருந்தால் அது அவர் மீது கட்டாய கடமையாக செய்தே ஆக வேண்டும், அவர் ஹிஜ்ரத் செய்யணும். ஆனால் சில சஹாபாக்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை ஏற்று ஹிஜ்ரத் செய்தாலும் கூட நிறைய சஹாபாக்களுக்கு கிளம்புவதற்கு மனம் வரவில்லை. என்ன காரணம்? ஒருவருக்கு அவருடைய தாய் தகப்பன் இஸ்லாத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க, அவங்கள விட்டுட்டு போகணும். ஒருவருக்கு பிள்ளையை விட்டுட்டு போகணும், ஒருவருக்கு மனைவி விட்டுட்டு போகணும், ஒருவருக்கு வியாபாரத்தை விட்டுட்டு போகணும், ஒருவருக்கு வீடு வாசல் இருக்கும், அதை விட்டுட்டு போக வேண்டும். எப்படி போக முடியும்? அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் சில சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்து போகவில்லை. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சூரா தௌபாவுடைய 24வது வசனத்தை இறக்கினான். குல் இன் கானா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குல் இன் கானா ஆபாவுக்கும் அபுனாவுக்கும் யஹ்வானுக்கும் அஸ்வாஜிக்கும் அஷீரத்துக்கும் என்று தொடங்கக்கூடிய அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நபி நீங்கள் சொல்லுங்க, குல் இன் கான ஆபாவுக்கும், நிச்சயமாக உங்களுடைய தந்தைமார்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய மனைவி மக்களும் உங்களுடைய உறவினர்களும் நஷ்டமடைந்து விடுமோ என்று நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரமும் உங்களுடைய வீடு வாசலும் இது எல்லாமே அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிப்பதை விட அவனுடைய பாதையில் யுத்தம் புரிவதை விட ஜிஹாத் செய்வதை விட உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் அல்லாஹ்விடமிருந்து தண்டனை வருவதை பற்றி நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ஃபாசிக்கங்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான் என்ற கருத்து உள்ள இந்த வசனத்தை அல்லாஹ் இருக்கு.
இப்போ என்ன சொல்கிறான்? நீங்கள் ஹிஜ்ரத் செய்யறதுக்கு எனக்காக செய்யணும், என்னுடைய ஹபீப் மேல உள்ள ரசூலுடைய முஹப்பத்துக்காக நீங்கள் செய்தாக வேண்டும். அப்போ அந்த இடத்துல என்னுடைய தந்தை இஸ்லாத்துக்கு வரலையே, என் பிள்ளை இஸ்லாத்துக்கு வரலையே, என்னுடைய வியாபாரம் போயிருமே, என்னுடைய வீடு வாசல் இருக்குமே என்றெல்லாம் சொல்வதற்கு மூமின்களுக்கு உரிமை கிடையாது. எல்லோரும் சென்றே ஆக வேண்டும் என்ற அந்த கட்டளை வந்ததற்கு பின்னால் அத்தனை சஹாபாக்களும் புறப்பட்டு சென்றார்கள். எத்தனையோ சஹாபாக்களுக்கு அங்கே வியாபாரம் இருந்தது, எத்தனையோ சஹாபாக்களுக்கு இந்த சொல்லப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்தது. ஆனால் எதையுமே பொருட்படுத்தாமல் அல்லாஹுக்காகவும் அல்லாஹுடைய ரசூலுக்காகவும் அத்தனையும் திறந்து விட்டவர்கள் மதீனாவுக்கு போனால் நமக்கு வியாபாரம் கிடைக்குமா, நமக்கு பொழப்பு இருக்குமா, சம்பாதிக்க முடியுமா என்று எவரும் எண்ணவில்லை. எல்லாருமே ஹிஜ்ரத் செய்து பெரும்பாலானவர்கள் யார் யாரெல்லாம் முடிய வேண்டுமோ அவர்கள் எல்லாமே ஹிஜ்ரத் செய்து போனார்கள். ரகசியமாக செய்தார்கள். பல இடங்கள் அவர்களுக்கு தடைகள் வரும் என்பதற்காக ரகசியமான முறையில் ஹிஜ்ரத் செய்தார்கள். ஒரே ஒரு ஒருவர் மட்டும்தான் பகிரங்கமாக செய்தார். யாரு? சரி, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும்தான் குதிரை மேல் உட்கார்ந்து நான் இப்பொழுது ஹிஜ்ரத் செய்ய போகிறேன், எவருக்கு அவருடைய மனைவிக்கு கணவன் தேவையில்லையோ, எவருக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு தகப்பன் தேவையில்லையோ, எவர்களுக்கு அவருடைய பெற்றோர்களுக்கு பிள்ளை தேவையில்லையோ, அவர் வந்து என்னை எதிர்க்கட்டும் சொல்லி சரி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா முழங்கினார்கள். அவர் யாரால் தடுக்க முடியும்? மாபெரும் வீரர், யாரும் தடுக்கல, பகிரங்கமாக ஹிஜ்ரத் செய்தார். இப்படி எல்லாரும் ஹிஜ்ரத் செய்து கிளம்புனதுக்கப்புறம் மேக்சிமம் யாராலெல்லாம் முடியுமோ அத்தனை பேர் ஹிஜ்ரத் செய்ததுக்கு பின்னால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்பெருமான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்களும் ஹிஜ்ரத் செய்யுங்கள். அது வரைக்கும் சரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, யார் சொல்லா நம்மளும் ஹிஜ்ரத் செய்ய போய் செல்ல வேண்டுமா இல்லையா? ஆமாம் செல்லணும், ஆனால் அல்லாஹ் வந்து எனக்கு கட்டளை வரல. ஆனால் சரி நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு குதிரையோடு ரெடியாக இருக்கிறாங்க, குதிரையோ அல்லது ஒட்டகமோ வாகனத்தோடு ரெடியாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் கட்டளை வரவில்லை வரவில்லை என்று மேக்சிமம் சஹாபாக்கள் வெளியே பின்னால் தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சையதுனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கும் கிளம்புவதற்கு அனுமதிக்கிறான். இதில் உள்ள பெரிய ஹிக்மாவை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 2 நாளைக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 2 நாளைக்கு முன்னால் சம்பவம் யூபியில் என்ன நடந்தது? ஒரு மார்க்க போதகர், அவர் மார்க்க போதகத்தை அவருடைய மார்க்கத்தை போதிக்கிறார், அது அவருடைய உரிமை. ஆனால் மார்க்க போதகத்தை சொல்லிவிட்டு அவர் கிளம்பி செல்கிறார். கூட்ட நெரிசலினால பலவிதமான சம்பவ விபத்துகள் ஏற்பட்டு பல உயிரிழப்பு ஏற்பட்டது. உண்மையான தலைவர் என்றால் யார்? தன்னை பின்பற்றக்கூடிய மக்கள் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா, அவர்கள் பாதுகாப்பு பெற்றுவிட்டார்களா என்று பார்த்துவிட்டு கடைசியாக செல்லவன் தான் உண்மையான தலைவராக. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் ஹிஜ்ரத் செய்கிற முதல்ல நீங்கள் போங்கன்னு சொல்லிடும். நீங்கள் பாருங்க, ஒரு இடத்துல செக்யூரிட்டின்னு சொன்னால் அந்த தலைவருக்கு தான் எல்லா செக்யூரிட்டியும் இருக்கும். ஒரு ப்ரோக்ராம் முடிஞ்சால் முதல்ல தலைவர் போய்க்குவார், அப்புறம் நீங்கள் போங்கன்னு இருக்கும். ஆனால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் அதை போதிக்கவில்லை. தலைவன் என்பவன் தனித்திருப்பவன் அல்ல, மக்களுக்கு தொண்டு செய்பவன். அத்தனை பேரும் பாதுகாப்பாக ஹிஜ்ரத் செய்து போய்விட்டார்கள் என்பதை தெரிந்ததினால் தான் அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்கிறான். அதோடைய எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜ்ரத் செய்து புறப்படுகிறார்.
அந்த ஹிஜ்ரத் செய்து புறப்படும் பொழுது உங்க எல்லோருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். இரவிலே அங்கே சரி அலி இப்னு அபூ தாலிப் இல்லாதவனும் அவர்களை அங்கே தங்க வைக்கிறாங்க இல்லையா? இந்த தங்க வச்ச செய்திகள் ஹதீஸ்கள் இருக்குது. சூஃபியாக்கள் நமக்கு ஒரு அருமையான செய்தி சொல்கிறாங்க. சரி அலி இல்லா தஆலா அவங்களோட அங்கே படுத்து கிடக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொன்னானா, நான் உங்கள் ரெண்டு பேரில் ஒருவருடைய ஆயுளை நீடித்து இன்னொரு ஆயுளை குறைப்பதாக இருக்கிறேன், யார் ஆயுளை விட்டு தருவார்கள் என்று கேட்குறாங்க. ஜிப்ரீலே, நீங்கள் ஒரு 1000 வருஷம் தர்றீங்களா? அதை மீகாயில் கொடுத்து அவர் 1000 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துட்டு போகிறாரு, என்ன சொல்கிறீங்க? யார் ஒத்துக்குருவா? சரி, நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒத்துக்கொள்ளவில்லை, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒத்துக்கொள்ளவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அதோ பாருங்கள், என்னுடைய ஹபீபு மேல் கொண்ட இஷ்கின் காரணமாக இதோ அந்த அலியார் இருக்கிறார், தன் உயிரை பணம் வைத்து அவர் பதிலாக அங்கே படுத்து கிடக்கிறார். ஆகவே நீங்கள் ஒருவர் தலைமாட்டில் போய் உட்காருங்கள், ஒரு கால் மாட்டில் போய் உட்கார்ந்து அவருக்கு சாமரம் வீசுங்கள், அவரை நிம்மதியாக தூங்க விடுங்கள், தூங்கி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியதாகவும் சரி, நான் அலிபின் அபூ தாலிப் இல்லாதவன் பிற்காலத்தில் சொன்னாங்க, என் வாழ்நாளிலேயே அந்த இரவு உறங்கியது போல் நான் என்றும் உறங்கியது இல்லை. வெளியே வாசல் இருக்கிறாங்க எதிரிகள், அமைதியாக உறங்குகிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு வர்றாங்க. வரும்போது வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் மின் கல்ஃபிஹிம் சத்தன் என்பதை ஓதிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்களை இருந்து மறைத்து விட்டான். அவர்கள் தப்பித்து செல்கிறார்கள். இதிலேருந்து நமக்கு இன்னொரு பாடத்தை சொல்லி தர்றாங்க. நாம் போகிற வழியில் ஒரு தீயவன் நம்ம நோக்கி வருகிறான், இவனால் எனக்கு தொந்தரவு ஏற்படும், இவனால் எனக்கு சிரமம் ஏற்படும், எப்படியும் இருக்கலாம். உதாரணமாக வச்சுக்கோங்களேன், கடன் கேட்குறான்னு கூட அவனை கடன் கொடுத்தா வராது. இப்போ இவன் வர்றான், என்ன செய்யறது? ஏத்தாப்புலே வர்றான், இவன்றது தப்பிக்கணும். வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் மின் கல்ஃபிஹிம் சத்தன் சொல்லுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீயத்தோட இஹ்லாஸோட சொன்னால் அவங்களை விட்டு உங்கள் கண்களை விட்டு அவங்க மறைத்து விடுவான். மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. மாத்திரை நோய்க்கு தான் போடணும், நோய் இல்லாமல் போட்டால் நோய் உண்டாக்கிடும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு ஆள் என்ன சொன்னார், காக்கா நீங்கள் சொன்னதை நான் சொல்லி ஓதிக்கிட்டே வந்தேன், ஆனால் டிராஃபிக் போலீஸ்ட்டை மாட்டிக்கிட்டேனேன்றார். நீ டிராஃபிக் ரூல்ஸை மாறி மீறி போனால் அதுக்கு இது காப்பாற்றாது. உண்மையான இதில் ஒரு போலீஸார் நிற்கிறான் லஞ்சம் வாங்குறதுக்கு, அப்போ ஓதுனா நீ தப்பிச்சிருக்கலாம். ஆகவே குர்ஆனுடைய வசனங்களும் அதிலும் விஷயம் இருக்கிறது. இந்த வசனத்தை ஓதிவிட்டு தான் பெருமான் சல்லாஹம் இருந்தாங்க. வந்து அந்த குகையிலே தங்கியிருந்த கதை செய்தி நமக்கு தெரியும். குகையிலே தங்கியிருக்கும் பொழுது அந்த இடத்துல நாயம் சலாஹ் என்ன சொன்னாங்க? சீனா ஜிப்ரீல் அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க பயப்படும், இதை கவலை கொள்ளும் பொழுது நாயம் என்ன சொன்னாங்க? லா தாயசன் இன்னல்லாஹ மாயனா. கண்ணியத்திற்குள்ள இங்கே தான் ரொம்ப முக்கியமான ஞான விஷயத்தை கவனிக்கணும். இதே செய்து நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் 6 லட்சம் யகூதிகள் இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்கிறாங்க, ஃபிரௌனுடைய படை இருக்கிறது, ஒரு பக்கம் செங்கடல் இருக்குது. இந்த நேரத்தை தப்பிக்கணும், என்ன செய்யறது? அந்த யகூதிகள்லாம் கதறங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இதோ எதிரிகள் வந்து விட்டார்கள், ஃபிரௌனுடைய படை துரத்தி வந்து விட்டது, நாம என்ன செய்யறதுன்னு என்று கேட்கும்போது ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தை, அந்த வார்த்தை இன்ன மஇய ரப்பி, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான்னு சொன்னாங்க.
சொல்றது கரெக்டு தான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி எந்த விதத்தை நாம் கண்ணிய குறைவாக நினைத்துவிடக்கூடாது, சொல்லிவிடக்கூடாது. அவர் சொல்லுது ஒரு நபியுடைய வார்த்தை. இன்ன மணி ரப்பின்னாங்க. எத்தனை பேர் இருக்காங்க? 6 லட்சம் யூதர்கள் யகூதிகள் அங்கே இருக்கிறாங்க. அவருடைய உம்மத்துமார்கள், யூதர்கள் சொல்வதை விட அவருடைய உம்மத்துமார்கள் இருக்கிறாங்க. அத்தனை உம்மத்துமார்கள் இருந்தாலும் அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை இன்ன மணி ரப்பி. ஆனால் குகையில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த வார்த்தை லா தாஜன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் அஞ்ச வேண்டாம், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று சொல்கிறாங்க. பெருமக்கள் சொல்கிறாங்க, அந்த இடத்துல நம்முடன் இருக்கிறான் என்று சொல்லும்போது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னையும் கண்மணி நாயம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மட்டும் சொல்லலை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உட்பட்ட நம்ம அந்த உம்மத்துமார்களிடம் அனைவரையும் சேர்த்து சொல்கிறாங்க, லா தாஜன் இன்னல்லாஹ மஅனா. எத்தனை கொடுங்கோல்கள் வந்தாலும் சரி, எத்தனை அநியாயங்கள் வந்தாலும் சரி, உம்மத்துமார்களே நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறார் என்ற எண்ணத்தை நீங்கள் கொண்டு வாங்க. இந்த இடத்துல நியாயம் சலாசம் வந்தது லா தாஜன் இன்னல்லாஹ மஅனா. அப்போ யார் ஒரு ஆள் வந்து ஒரு வாதம் வைக்கலாம், இல்லையா அப்படிலாம் என்ன புதுசாக நீங்கள் இட்டு கட்டி சொல்கிறீங்க, அந்த இடத்துல சித்திக்கு நாயம் மட்டும்தான் இருந்தாங்க, அது எப்படி என்ன ஆதாரம்னு கேட்கலாம், சந்தேகத்திற்காக கேட்கலாம், குழப்பத்துக்காக சொல்ல வரேன். அதற்கும் பதில் இன்னொரு ஹதீஸில் இருக்குது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி அபூபக்கர் சித்திக் இல்லாத கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், நான் தொழுகையை முடிக்கும் பொழுது ஒரு துவாவோடு முடிக்கணும், அப்போ துவாவில் என்ன ஓதலாம்னு சொல்லித்தாங்க. அப்போ தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை சொல்லி கொடுத்தாங்க. அதைத்தான் நாம் நாலாவது ரக்காத்தை கடைசியாக ஓதுறோம். ரப்பி இன்னி லலம் நப்சி துன்மன் கதீரன் கபீரன் லா யக்ஃபிரு துனுப இல்லா அந்த ஃபக்ஃபிர்லின்னு ஒரு துவா ஓதுறோம் தெரியுமா? இப்போ அந்த துவாவில் என்ன நஷ்டம் சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாட்ட நீங்கள் துவா செய்வீங்க, இன்னி லலம் நப்சி லலம் கதீரன் கபீரன், யாரெல்லாம் நான் வந்து பெரிய பாவங்களை செஞ்சுட்டேன், எந்த அளவு கதீரன் அதிகமான பாவம், மிக அதிகமான, கதீரன் தன்மீன் பட்டிருக்கு, மிக அதிகமான பாவங்களை செய்துட்டேன், மிக பெரிய பாவங்களை செய்திருக்கிறேன், என்னை மன்னிச்சிருன்னு கேளுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, சரி சித்திக் அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க பெரும் பாவம் பண்ணாங்களா, அதிகமான பாவம் பண்ணாங்களா? மறுபடியும் கலந்து மசானாசரத்தில் சொல்கிறாங்க, நானும் ஒரு வாதத்துக்காக எத்தனையோ கிதாபுகளை தேடி பார்த்தேன், ஒரு சிறு பாவம் கூட சரி அபூபக்கர் சித்திக் இல்லாத செய்ததாக பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அதே அபூபக்கர் சித்திக் இல்லாத ரசூலா என்ன சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் துவா கேளுங்க, யாரெல்லாம் நான் பெரும் பாவங்களை அதிகமாக செய்து விட்டேன்னு கேளுங்க. அப்போ கேட்க சொல்கிறது யாரை? சரி நான் சித்திக் இல்லாத மூலமாக இந்த உம்மத்தை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சொல்கிறார் என்பதும் இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி லா தாஜன் இன்னந்தாக மானா என்று சொன்னார்களோ அதை தன்னுடைய உம்மத்தையும் சேர்த்துத்தான் சொன்னார்கள் என்பதற்கு இது ஒரு பெரிய ஆதாரமாக இருக்கிறது.
அடுத்து அந்த கோயிலேருந்து கிளம்பணும். கிளம்பு நேரத்தை மக்காவை பார்க்குறாங்க. பிறந்த ஊர் இவ்வளவு தாங்குமா? பிறந்து வளர்ந்து ஆளாகி 40 வருடங்கள் 50 வருடங்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். ஊரை போய் எப்படி மனசு வரும்? நாம் எல்லாரும் குழப்பம் தேடி இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோம். எத்தனை வருஷம் இருந்தாலும் ஊருக்கு போகும்போது மனசுக்கு எங்குதா இல்லையா? இப்போ எம்பெருமான் செல்லாவுக்கு நிச்சயமாக தெரியும், நம்ம போகிற நாட்டில் நம்ம போகிற ஊரில் அல்லாஹ் தஆலா நம்மை கண்ணியப்படுத்துவான், நம்மை சிறப்பாக்கி வைப்பான். ஏற்கனவே கனவுல பார்க்கவும் செஞ்சாங்க. நல்ல சோலைகள் நிறைந்த ஏரித்தம் பல மரங்கள் நிறைந்த ஒரு ஊருக்கு போவதாக கனவு கண்டிருக்கிறார்கள். இப்போ போகிற இடத்த கஷ்டப்பட போகிறதில்லை. ஆனால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஏக்கம் இருக்குமா இல்லையா? சொந்தம் ஊரை விட்டு போகிறோமேன்ட்டு நம்ம அந்த காபாவை திசையை நோக்கி பார்க்குறாங்க. மக்காவே, நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை விட்டு நான் போகிறேனே, எனக்கு என்னோட எப்போ வருவானோ என்ன தெரியலே என்று அவர் மனம் வருத்தப்படக்கூடிய அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இருக்கிறான். இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத் என்ற அந்த ஷுஅராவுடைய வசனத்தை 28 29, 59, 28, 82 அல்லது 86 84வது வசனம். இப்போ இது அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன், உங்கள் மீது குர்ஆனை கடமையாக்கியவன் எவனோ அவன் உங்களை இந்த ஊருக்கு திருப்பி கொண்டு வர போதுமானவன். இன்னல்லதி ஃபரத குர்ஆன் லராத்துக்க இலா மஆத், உங்களை நிச்சயமாக இந்த ஊருக்கு நான் திருப்பி கொண்டு வருவேன் என்ற வாக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஹபீபுக்கு நான் கொடுத்தான். அந்த ஹபீபுக்கு கொடுத்த அந்த வாக்கை என்ன அழகாக அல்லாஹ் நிறைவேற்றினாங்கிற பாருங்க. இங்கிலீஷில் சொல்லுவாங்க, every action has an equal and opposite reaction. எந்த ஒரு செயல்பாட்டுக்கு செயலுக்கும் அதற்கு நேர் எதிர்மறையான இன்னொரு பெரிய செயல்பாடு அது ஏற்படும் என்று ஒரு விதி ஒன்று இருக்குது. லா நியூட்டன்ஸ் லா, இந்த ஒரு லா இருக்குது. Every action has an equal and opposite reaction. இந்த ஆக்ஷனை பாருங்கள், 10,000 குப்பார்கள் எங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சத்தில் தான் இந்த ஹிஜ்ரத் பயணம் ஏற்படுகிறது. இதே 11 வருஷம் கழித்து ஃபத்தேஹ் மக்காவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு திருப்பி வரவழைக்கிறான். அந்த நேரத்தை என்ன ஆகுது? அதே மக்காவில் உள்ள அந்த 10,000 குப்பார்களும் எங்கே இந்த ஒரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை கொன்று விடுவார்களோ என்று பயப்படுற சூழ்நிலை அல்லாஹ் தஆலா என் அழகான வாக்கு நிறைவேற்ற பாருங்க. சொல்ல நான் புரியாம சொல்கிறேன்னா, புறப்படும் போது 10,000 பேரும் சொல்லி ஒரு ஆளை கொலை பண்ண பயப்படுற, கொலை பண்ண திட்டம். ஆனால் திரும்பி வரும்போது இந்த 10,000 பேர் இவர் ஒரு ஆள் நம்மளை கொலை பண்ணிடுவாரோன்னு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி வீரராக இங்கே வரவழைத்தார் என்பதையும் இந்த நமது ஹிஜ்ரத்துடைய பாடங்கள் நமக்கு கற்றுத்தருகிறது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹிஜ்ரத்துக்கு போன வழியில் ஏற்பட்ட சம்பவங்களும் ஏராளம். பல ஹதீஸ்களை எல்லாம் தேடி பிடித்து இன்றைய காலத்தில் வந்து எல்லாமே நம்ம டெக்னாலஜியில் இருக்கிறோம். ஈவன் கூகுளுக்கு போன போய் பார்த்தோம் கூட அதனுடைய செய்திகள்லாம் இருக்கிறது. நாம் மூமின்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய இந்த செய்தியில அதிகமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை, இன்னும் ஆழமான விஷயம் தெரியக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கு தந்தருவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாம் இந்த விஷயத்தில் தொற்றிருக்கிறது ஒரு டிப் ஆஃப் the iceberg.
ஐஸ்பர்கள் சொல்லுவாங்கள்ல, ஐஸ்பர்க் ஒரு துணியை தொட்டிருக்கிறோம். அத்தனை ஆழமான செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் இதை பற்றி செய்திகளை புரிந்து கொள்ளலாம். வாஹிரு தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.